nirmalasitharaman வந்து jayalalitha அவங்களோட புடவையை பிடிச்சி அங்க இது பண்ணும்போது இப்போ இந்த நாகரீகம் எங்க போயிருந்தது?
தமிழ் பண்பாடுன்னு சொல்லும்போது கேள்வி நியாயமான கேள்விதான். இந்திய பண்பாடு அப்படி இல்லையே. சீதையை நினைச்சு நினைச்சு தீ குளிக்க வச்சாங்க சீதாராமன்.
jayalalitha அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க.
இப்ப அவங்க பேர் வச்சிருக்காங்க நிர்மலான்ற பேரை வச்சு இப்ப அவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவர் பேர்லயே அது தப்பு இருக்குதுங்கிறத நான் சொல்ல வர்றேன். நீங்க நீங்க பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் சொல்ல வேணும். உன் பேரே தப்பு. சீதை சீதை என்னைக்கு ராமனோட வாழ்ந்தா? jayalalitha அந்த மாதிரி இதானதுக்கு பிறகு என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் அவங்க வந்து ஊரை விட்டு ஓடிட்டாங்களா? இல்லை அவங்க வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாச்சா? என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் அவங்க இப்போ சீஃப் மினிஸ்டராக வந்து உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போய் நூறு வருஷத்துக்கு இதாகி போச்சு. இப்போ எடுத்து தோண்டி பிடிச்சி கேட்டாங்கல்ல, அதனால தான் நான் தோண்டி பிடிச்சி இதை கேட்கறேன். உங்க கணவரே உங்களை பத்தி பேசியிருக்காருப்பா. nirmalasitharamantodayspeech சீதாராமன், அந்த ராமன் உங்களை பத்தி பேசியிருக்காருப்பா. அப்படிப்பட்ட ஆளா நீங்க வந்து மற்றவங்களை பத்தி பேசுறது, நாகரிகத்தை பத்தி பேசுறது, உங்க வீட்டுல கேளுங்களேன். உங்களை பத்தி அவர் என்ன சொன்னார்? உங்க பட்ஜெட்டை பத்தி என்ன சொன்னார்? சீதைக்கு கொடுத்த இழைக்கப்பட்ட அநீதியை கேட்கறதுக்கு உனக்கு தைரியம் இருக்குதா? பேர் வச்சிருக்க சீதாராமன். இப்போ வந்து jayalalitha நடந்த அநீதியை பத்தி கேட்கிறேன். அதைத்தாம்மா அந்த பழமொழி சொல்றான், பொம்பளை சிரிச்சா போச்சு புகையில விரிச்சா போச்சுன்னு.
புகையில
காரணம், பொம்பளை சிரிச்சா அந்த வம்சமே அழிஞ்சு. அதே தான் அன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்தது.
தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னவரோட புகைப்படத்தை தான் நீங்க எல்லா இடத்துலயும் மாட்டிட்டு எல்லா இடத்துலயும் வந்து அவருக்கு கௌரவம் பண்ணி அவரை சிறப்பிச்சுட்டு இருக்கீங்க.
இப்போ அது அவங்களுக்கு புத்தியில உரைக்குதான்னு கேட்கலான் இருக்கேன். காட்டு மிராண்டி மொழின்னு ஏன் சொன்னார்? பழமையா இருக்குதுடா. அறிவியலுக்கு இன்னைக்கு அறிவியல் வந்து என்னென்னமோ ஆகிட்டு இருக்குது. அதையெல்லாம் வச்சுக்காம இன்னும் இலக்கணம் இலக்கணம் பேசிக்கிட்டு காட்டு மிராண்டி மொழியாக வச்சுக்கிட்டு இருக்க உருப்பிட மாடா தமிழ். தமிழை வளர்த்த பாருங்கடா. அதை முன்ன எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு மாமி இல்லை விடுவாங்களா? மேலையும் கட் பண்ணிட்டாங்க, கீழே கட் பண்ணிட்டாங்க. காட்டு மிராண்டி மொழி அதை மாத்திரம் சோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. மாமிக்கிட்ட சொல்லுங்க, nirmala மாமி, அந்த காட்டு மிராண்டி மொழியா இருந்தது வந்து அறிவியல் மொழியா மாத்தினது periyar. அவர் சொன்னது காட்டு மிராண்டி மொழியாக வச்சுக்கிட்டு இருக்க. அவர் இன்னும் சொன்னார், தமிழ் புலவர்களை ஒழிச்சாதான்டா தமிழ் வளரும். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் தொல்காப்பியத்தில் சொல்லவில்லையே அம்மா. தொல்காப்பியம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதையே வச்சுக்கிட்டு மாறி எடுப்பீங்களா நீங்க? ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன், எனக்கு எல்லாத்துக்கு தேவையில்லையே. இப்போ இங்கே உட்காந்து பானிபூரி வாங்குறதுக்கு அந்த ஒரு பொண்ணு யாரோ ஒன்று சொல்லிச்சு, பானிபூரி வாங்குறதுக்கிட்ட அவங்க போய் ஹிந்தியில் தானே பேசணும். பானிபூரி வாங்குறதுக்காக ஹிந்தி கற்றுக்கணுமா? எப்பேற்பட்ட புத்தி! இந்த இந்த அறிவுலக பேதைகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? மூணு மொழி எதுக்குமா? மொழியை கற்றுக்கிட்டே இருந்தாங்க வேற டாக்டர் தொழில் எப்படி படிக்கிறது? எனக்கு என் மூளைக்கு எங்கே இடம் இருக்குது?
தனியா கத்துக்கணும் அப்படின்றது தனியா.
எல்லாத்தையும் மொழியை போட்டு ரொப்பிட்டேனே, அப்புறம் இடம் இருந்தேன். கொஞ்சமாவது காலி இடம் இருந்தால் தான் புதுசாக விஷயத்தை போட முடியும்.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். nirmalasitharaman வந்து இப்போ இந்த அங்க பாராளுமன்றத்துல ஒரு காரசார விவாதம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு கேள்வி கேட்டாங்க. நீங்க வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசினதை வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா நாங்க சிவிலைஸ்டு, நாங்க ரொம்ப நாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி நீங்க இவ்வளோ நாகரிகமா இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல jayalalitha அவங்களோட ஆஹ் புடவையை பிடிச்சி அங்க இது பண்ணும்போது என் அப்போ இந்த நாகரிகம் எங்க போயிருந்தது? நாலாயிரம் வருஷம் நானும் பெருமை கொள்றேன், அந்த நாகரிகத்துக்கு நானும் தலை வணங்குறேன். ஆனா இந்த விஷயம் பண்ணும்போது அப்ப தமிழோட மரபு, தமிழோட பண்பாடு எங்க போயிருந்ததுன்னு கேக்குறாங்களே சார்.
தமிழ் பண்பாடுன்னு சொல்லும்போது கேள்வி நியாயமான கேள்விதான். இந்திய பண்பாடு அப்படி இல்லையே. சீதையை நினைச்சு நினைச்சு தீ குளிக்க வச்சான்ல சீதாராமன்.
ராமர் தீ குளிக்க வைக்கல சார், சீதா தான் சார்.
யார் சொன்ன?
அவங்க வந்து
இலங்கையிலேருந்து வர்றா ஒவ்வொரு ஜனங்க சொல்கிறேன்,
சார் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு வாழ்ந்தவங்க தானே சார் அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாமே. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வார்த்தை எதுவும் தப்பா பேசிட கூடாது அப்படின்றதுக்காக தானே சார் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டது.
அவ்வளோதான். அவ்வளோ தப்பாக பேசினா என்ன பண்ணணும் தெரியுது இல்லை? தப்பாக பேசினா என்ன பண்ணுவீங்க?
இப்ப நீங்க இதோட ஏன் சார் அதை கம்பேர் பண்றீங்க?
அந்த பாரம்பரியத்தில் வந்த சீதாராமன் சீதாராமன் அதை சொல்லக்கூடாது, வேற யாராவது சொன்னா கேட்க.
இது என்ன சார் நியாயம் பேசுறீங்க?
ஆமா, சீதாவை வந்து
நார் nirmalasitharaman பேர் வச்சிருக்கிறதுனால சீதாராமன் நீ பேசக்கூடாது, வேற யாராவது வந்து பேசணும்னு சொல்றது நீங்க தேவையில்லாம டாபிக் டைவர்ட் பண்றீங்க சார்.
ஆமா நிர்மலம் இல்லாத நிர்மலம் இல்லாத சீதா சீதையே இல்லை, சீதை நிர்மலம் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ அதில் வந்த விஷயம்.
சார் இப்ப அவங்க பேர் வச்சிருக்காங்க, நிர்மலான்ற பேரை வச்சு இப்ப அவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப அதுக்கு பதில் சொல்லுங்க
அவர் பேர்லயே அது தப்பு இருக்குதுங்கிறத நான் சொல்ல வர்றேன். நீங்க நீங்க பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் சொல்ல வேணும். உன் பேரே தப்பு. சீதை சீதை என்னைக்கு ராமனோட வாழ்ந்தா? சீதை என்னைக்கு ராமனோட வாழ்ந்தா? நினைச்ச போதெல்லாம் சந்தேகப்பட்டு என்ன பண்ணா இருமா இருங்கம்மா, அவசரப்படாதீங்கம்மா.
சார். ஒரு நிமிஷம் சார், நீங்க சீதாராமன் பேரை வச்சு
அவன் ராமன் பெத்த புள்ள இல்லாம என்ன சொன்னான்? எங்க அம்மாவை என்னடா கேள்வி கேட்க வெடி அமிச்சோண்டா நீ அப்படின்னா. அந்த பாரம்பரியத்தில் வந்தோம், அந்த பேரை தான் நீ வச்சிருக்க. நீ கேட்கலாமா அதை? வேற யாராவது கேட்கட்டும். அந்த கட்சியில் வேற யாராவது இருக்கு, சீதாராமன் கேட்கக்கூடாது.
சார் இது இது வந்து இந்த மாதிரியான இல்ல இல்ல காந்தராஜ சார், இது புதுசா இருக்கு இப்ப இந்த ஒரு விஷயம்.
பேர்லயே தப்புமா, பேரே தப்பு.
அதாவது உன் பேர் தப்பா இருக்கு, அதனால நீ நியாயமா கேட்க வேண்டிய கேள்வி எதுவுமே கேட்க கூடாதுன்னு சொல்றது.
அதை நியாயமா கேட்க இதை எதுக்கு இருமா இந்த இந்த ரைட்டுமா, ரைட்டு ரைட்டு நீங்கள் சொல்லிட்டு முடிச்சிட்டீங்க.
இப்ப நீங்க தான் புதுசா இப்படி ஒரு இது, இப்ப நீங்க இது ஒரு ட்ரெண்ட் கிரியேட் பண்றீங்க. அப்ப என் பேரை நான் மாத்தி வச்சுட்டு தான் கேள்வியை கேட்கணும்.
அந்த jayalalitha அந்த மாதிரி இதானதுக்கு பிறகு என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் அவங்க வந்து ஊரை விட்டு ஓடிட்டாங்களா, இல்லை அவங்க வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாச்சா, என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் அவங்க இப்போ சீஃப் மினிஸ்டராக வந்து உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போய் நூறு வருஷத்துக்கு இதாகி போச்சு. இப்போ எடுத்து தோண்டி பிடிச்சி கேட்டாங்கல்ல, அதனால தான் நான் தோண்டி பிடிச்சி இதை கேட்குறேன். நீ ஒரு நூ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்கிறேன், ஒரு ஐநூறு வருஷம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்கிறேன். சீதைக்கு ராமன் கொடுத்த தண்டனை, லவன் வந்து ராமனுக்கு கொடுத்த தண்டனை. எங்கள் அம்மாவை எப்படிடா யாரையும் கேட்காம என்ன என்ன ஒரு விசாரிக்க கூட இல்லாமல் என் பொண்டாட்டி துரத்தவன் தான்டா நீன்னு அன்னைக்கு கேட்டாங்க. அதே கேள்விதான் உங்க ரா உங்க சீதா உங்க உங்க கணவரே உங்களை பற்றி பேசியிருக்காரப்ப.
nirmala sitharamantodayspeech Sitharaman, அந்த ராமன் உங்களை பற்றி பேசியிருக்காருப்பா. அப்படிப்பட்ட ஆளா நீங்கள் வந்து மற்றவங்களை பற்றி பேசுறது, நாகரிகத்தை பற்றி பேசுறது? உங்கள் வீட்டில் கேளுங்களேன், உங்களை பற்றி அவர் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? உங்கள் பட்ஜெட்டை பற்றி என்ன சொன்னார்? உங்கள் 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 ராமன் உங்களை அப்படித்தானே பண்ணார். சீதைக்கு கொடுத்த இழைக்கப்பட்ட அநீதியை கேட்கறதுக்கு உனக்கு தைரியம் இருந்தா பேர் வச்சிருக்க சீதாராமன். இப்போ வந்து jayalalitha நடந்த அநீதியை பற்றி கேட்குறேன், அதை தான் கேட்குறேன் நான்.
இல்ல சார், இப்போ நீங்க நாலாயிரம் வருஷம் இங்க பண்பாடுன்னு பேசுறீங்க, தமிழ் கலாச்சாரம்னு பேசுறீங்க,
கட்டின புருஷன் உக்காந்துருக்காமா, சேலையை பிடிச்சி இழுக்கிறாமா, சட்ட அர அரசவையில் சேலையை பிடிச்சி இழுக்கிறான். திரௌபதி வஸ்திராபரணம் அதுக்கு பேர், திரௌபதி வஸ்திராபரணம். புருஷன் அஞ்சு புருஷன், ஒண்ணுக்கு அஞ்சு புருஷன், அஞ்சு பேரும் கை கட்டிட்டு உட்காந்துருக்கான், பொண்டாட்டி சேலையை அவுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அந்த கலாச்சாரம் தானே
அந்த கலாச்சாரம் இப்ப நீங்க தமிழ்நாட்டுல அதை ஃபாலோ பண்றீங்களா?
அன்னைக்கு சீதைக்கு.
நீங்க தான் திராவிட மண்ணுன்ட்டீங்க, நீங்க தான் க- சாமியே ஏத்துக்கலன்ட்டீங்க.
இருங்கம்மா இருங்கம்மா திரா இருங்க ஒரு இருங்க, ரைட்டு ரைட்டு, திராவிட மண்ணு தான். நாங்கள் திராவிடம் நாங்கள் பேச, அது நீங்கள் கேட்குற கேள்வி ரைட்டு. சீ திரௌபதி சேலையை ஏன் உரிச்சாங்க, எடுத்து எறிஞ்சாங்க? துரியோதனன் நடந்து வர்றான் கண்ணாடி மாளிகையில், அரக்கு மாளிகையில், தண்ணி மாதிரி நினச்சிக்க ஒரு இடத்துல அப்படியே பல பல பலன்னு இருக்கும், தண்ணி நினச்சிக்கிட்டு தாண்டுறான், உளுந்துடுறான்,
ம் அது பார்த்து திரௌபதி சிரிச்சிட்டா.
சிரிக்கிறான். அதைத்தாம்மா அந்த பழமொழி சொல்கிறான், பொம்பளை சிரிச்சா போச்சு புகையில விரிச்சா போச்சுன்னு.
புகையில.
காரணம், பொம்பளை சிரிச்சா அந்த வம்சமே அழிஞ்சு. அந்த சிரிப்புக்கு அவன் பழி வாங்குறதுக்காக தான் அன்னைக்கு அவன் அதை செய்கிறான். அத்தனை பேர் கை கொட்டி சிரிக்கிறாங்க, ஓன்னு அவ்வளோ துரியோதனன் அவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. அதே தான் அன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்தது.
ம்
அதை நாங்கள் சொல்ல விரும்பலை. அதனுடைய விளைவு நடந்தது. அது you reap what you sow. என்ன விதைத்தாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய். நீ விதைத்தாய், அறுவடை செய்யப்பட்டது.
சார், இப்ப அதே nirmalasitharaman இன்னொரு இல்ல சார், இப்ப அதே nirmalasitharaman இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க.
பெண்ணுங்கிறதுக்காக அதை வந்து நியாயப்படுத்திட முடியுமா?
நீங்க மும்மொழி கொள்கை அப்புறம் தமிழ் அப்படின்னு சொல்றீங்க. இந்த தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி வ- மொழி அப்படின்னு சொன்னவரோட புகைப்படத்தை தான் நீங்க எல்லா இடத்துலயும் மாட்டிட்டு எல்லா இடத்துலயும் வந்து அவருக்கு கௌரவம் பண்ணி அவரை சிறப்பிச்சுட்டு இருக்கீங்க, திராவிட மண்ணுன்னு சொல்றீங்களேன்ற இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்களே சார்.
கரெக்ட், அந்த கேள்வி கரெக்டு. இப்போ அது அவங்களுக்கு புத்தியில் உரைக்குதான்னு கேட்கலான் இருக்கேன். காட்டு மிராண்டி மொழின்னு ஏன் சொன்னார்? பழமையாக இருக்குதுடா. அறிவியலுக்கு இன்றைக்கி அறிவியலில் வந்து என்னென்னமோ ஆகிட்டு இருக்குது. அதையெல்லாம் வச்சுக்காம இன்னும் இலக்கணம் இலக்கியம்னு பேசிக்கிட்டு காட்டு மிராண்டி மொழியாக வச்சுக்கிட்டு இருக்க உருப்பிட மாடா தமிழ். தமிழை வளர்த்த பாருங்கடான்னார். அதை முன்னே எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு, மாமி இல்லை விடுவாங்களா, மேலையும் கட் பண்ணிட்டாங்க, கீழே கட் பண்ணிட்டாங்க, காட்டு மிராண்டி மொழி அதை மாத்திரம் சோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. அவன் ஒரு ஆசை, ஏன்னா சமஸ்கிருதத்தை செத்த மொழின்றாங்கல்ல, அந்த கேவலத்தை அடக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லி தீர்த்துக்கிட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? அதனால தான் எழுத்து சீர்திருத்தத்தை இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற, நாங்கள் தமிழில் பயன்படுத்துகிற எழுத்துக்கள் periyar எழுத்துக்கள்னு பேர்.
அந்த எழுத்துக்கள் வந்த பிறகு தானே கணினிக்கு அந்த எழுத்து அதை பயன்படுறதுக்கு வந்தது. இந்திய மொழிகள்லேயே கணினிக்கு தயாராக இருந்த மொதல் ஒரே மொழி இந்திய மொழிகளில் தமிழ் மொழி. அது தெரியுமில்ல உங்களுக்கு? மாமிக்கிட்ட சொல்லுங்க, nirmala மாமிக்கிட்ட. அந்த காட்டு மிராண்டி மொழியாக இருந்தது வந்து அறிவியல் மொழியாக மாற்றினது periyar. அவர் சொன்னது காட்டு மிராண்டி மொழியாக வச்சுக்கிட்டு இருக்க. அவர் இன்னும் சொன்னார், தமிழ் புலவர்களை ஒழிச்சா தான்டா தமிழ் வளரும்னார். ஏன்னா எதுக்கு எடுத்தால் தொல்காப்பியத்தில் சொல்லவில்லையே அம்மா. தொல்காப்பியம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதையே வச்சுக்கிட்டு மாறு அடிப்பீங்களா நீங்கள்? என்னுடைய மருத்துவ என்னை வந்து அறிவியல் தமிழ் ம மன்றம்னு கலைஞர் ஆரம்பித்தார். அதில் என்ன உறுப்பினராக போட்டார். மருத்துவத்துறைக்கு நான் தான் இருந்தேன். சாமுவேல் நைட்டுங்கிறவர் பொறியியல் துறைக்கு இருந்தார். ஏன் அப்போ வந்து மொழிபெயர்ப்பில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தமிழ் வாத்தியார், நாங்கள் ரெண்டு பேர் தான் டெக்னிக்கல் பீப்புள். இந்த கூட்டத்துக்குள்ளார நாங்கள் சிக்கிக்கிட்டோம். அவர் சாமுவேல் நைட்டு என்ன சார் பண்ண, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார், எது கேட்டாலும் இழப்பு இது தொல்காப்பியன்றானுங்க, எங்கே போகிறது? அன்னைக்கு இருந்ததுக்கு எழுதுனீங்க. இன்னைக்கு நம்ம periyar எழுத்துக்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தின எழுத்துக்களை கொடுத்தவன் வந்து வீரமாமுனிவர்கிற கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கிங்கிற இத்தாலிய கிறிஸ்தவ பாதிரி கொடுத்த எழுத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஆள் தான் எழுத்து சீர்திருத்த குழந்தவன். நரசிம்ம பல்லவ காலத்தில், பல்லவர்கள் காலத்தில் இருந்த தமிழ் எழுத்துக்களும், சோழர்கள் காலத்தில் இருந்த எழுத்துக்களும், அதுக்கு பிறகு வந்த எழுத்துக்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில் வந்த எழுத்துக்களும் கொஞ்சம் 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 மாறிட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் periyar வந்து இந்த இந்த சில எழுத்துக்கள் தேவையில்லை, சில எழுத்துக்களை வந்து இது மாதிரி குறைக்கலாம். இன்னைக்கு கூட எழுத்து சீர்திருத்தத்தில் என்ன போடுறோம், எனக்கு ஒரு இது என்னன்னா உகரம் தூ கூ யூங்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து விதவிதமான இது போடுறோம்.
ம் அகரம் உகரம். ம் ம்
சூனாக்கா இப்படி போடுறோம், சூரியன்னாக்கா இப்படி போடுறோம், அது கூனாக்கா இப்படி போடுறோம், சூனாக்கா இப்படி போடுறோம், நியூனாக்கா இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பு வருது.
ம் ம்
எல்லாத்தையும் ஒரே கோட்டை ஏன் போடக்கூடாது? அதுக்கு எத்தனைக்கு என்னத்துக்கு அத்தனை எழுத்து? அந்த எழுத்து periyar அதை செஞ்சது தான் நல்லா இருந்தது, செய்யலை. வீரமாமுனிவர் ஒரு அளவுக்கு எழுத்து.
சார், தமிழ் இன்னைக்கு தனியா பிரிஞ்சிருக்கிறதுக்கான காரணம் கூட இந்த மாதிரியான அகரம் உகரம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்கலாம் இல்லைங்க சார்?
இதை இதை நம்ம சொல்லும் போது என்ன ஆச்சுன்னா, இந்த தமிழ் ஆசிரியர் வந்து எழுத்தை மாற்றுவதா, சில தொல்காப்பியம் சொன்னது அந்த இதை மாற்றுவதானாக்கா, ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எக்கு அந்த குற்றியலுகர இது இருக்குது இல்லையா, அந்த எக்கு எங்கு இதெல்லாம் அந்த புள்ளி வைக்கிறத வந்து அன்னைக்கு பயன்படுத்தலை.
ம்
ஏன்னா ஓலைச்சுவடியில் புள்ளி வச்சுக்கணும், ஓலைச்சுவடி ஓட்ட விடுது, அதனால் புள்ளி வைக்கல.
ம்
அதனால தான் அந்த ஓலைச்சுவடியில் பார்த்தீங்கன்னா காந்தராஜுங்கும் போது கா காணாதா காணதா ராஜா அப்படி தான் வரும். இஜ் அந்த இஜ்ஜு அந்த சவுண்டே இருக்காது. ஏன்னா புள்ளி வச்சாக்க ஓட்ட விடுதுன்னு புள்ளி வைக்காம தான் எழுதுனா. அதை படிக்கிறது உங்களுக்கு திறமை வேணும். இன்னைக்கு அது தேவையா? இன்னைக்கு பேப்பரே தேவையா?
அதனால அதைத்தான் அவர் சொன்னார். உன் மொழியை நீ வளர்த்தலைன்னா உன் மொழி வீணா போயிட்டுட்டா காலி ஆகிடும்னார். அறிவியலுக்கு பயன்படாத, வள வளர்ச்சிக்கு வர்த்தகத்துக்கு பயன்படாத எந்த மொழியும் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, அவ்வளோதான். ஹிந்தி கற்றுக்கிறது எனக்கு ஆட்சேபணம் இல்லைம்மா, ரெடி. டெல்லியில் எனக்கு வேலை கிடைச்சதுன்னா நான் ஹிந்தி கற்றுக்க போகிறேன். ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன், எனக்கு எல்லாத்துக்கு தேவையில்லையே. இப்போ இங்கே உட்காந்து பானிபூரி வாங்குறதுக்கு அந்த ஒரு பொண்ணு யாரோ ஒரு சொல்லிச்சு, பானிபூரி வாங்குறதுக்கிட்ட அவங்க போய் ஹிந்தியில் தானே பேசணும்னு. பானிபூரி வாங்குறதுக்காக ஹிந்தி கற்றுக்கணுமா? எப்போ ஏற்பட்ட புத்தி! இந்த இந்த அறிவோட பேதைகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? மூணு மொழி எதுக்குமா? மொழியை கற்றுக்கிட்டே இருந்தாக்க வேற டாக்டர் தொழில் எப்படி படிக்கிறது?
சார், நீங்க அதை வந்து தனியா கத்துக்கணும் அப்படின்றது, அதை நீங்க தனியா
எனக்கு என் மூளைக்கு எங்கே இடம் இருக்குது? எல்லாத்தையும் மொழியை போட்டு ரொப்பிட்டேன், அப்புறம் இடம் இருந்து கொஞ்சமாவது காலி இடம் இருந்தால் தான் புதுசாக விஷயத்தை போட முடியும். periyar அதனால தான் சொன்னேன்.
சார் நீங்க இந்த மொழியை கத்துக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு டாஸ்கா பாக்குறீங்கல்ல சார்?
அம்மா இப்போ மகாபலிபுரம் போங்க, கைட்ஸ் இருப்பாங்க, வழிகாட்டிகள், பதினாறு மொழி பேசுவாங்க, பதினாறு மொழி பேசுவாங்க. துறைமுகத்துக்கு போங்க, கூடையில் பொருள்லாம் விற்றுக்கிட்டு இருக்கிற பெண்கள். நான் கப்பலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அதை ஷிப்பிங் ஏஜென்சியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வெவ்வேறு நாட்டு கப்பல் வரும். இந்த பெண்களை தான் நான் கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போனால் போலண்ட் ஷிப்பாக போலீஸில் பேசும், ஹங்கரி ஷிப்பாக ஹங்கரியில் பேசும். என்னம்மானு அடிக்கடி வரும் சார், இடிஞ்சு போயிடுவீங்க. அது அந்த மொழியெல்லாம் அப்படி ஒரு மொழி இருக்கிறதே நமக்கு தெரியாது. கிரேக் ஷிப்பாக கிரேக்கில் பேசும். தேவை, அவ்வளோதான். தேவைன்னா அந்த இடத்துல தான் பேசி ஆகணும்.
Fine sir.
அதே மாதிரி இப்போ அது வந்து அந்த இது தென் அமெரிக்க நாட்டுக்கு போன போது தான் நான் ஸ்பானிஷ் கற்றுக்கிட்டேன். எதுக்கு? சோறு கிடைக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை மாத்திரம் கேட்டுக்க தெரிஞ்சுக்கிட்டேன். பட்டி கிடக்க வேண்டியது சொன்னா, இப்போ பட்டி கிடக்கக்கூடாது.
அதான் நீங்க அந்த மேடையிலையும் கூட அதை ரொம்ப இதாக சொன்னீங்க நீங்க.
பட்டி இருந்தால் உயிரோடு இருக்கிறதுக்கு எனக்கு தேவை, கற்றுக்குவேன். அதுக்காக அதான் நான் எனக்கு சொன்னேன். நாற்பது வயசில் நான் வந்து ஸ்பானிஷ் கண்ட்ரிக்கு போவேங்கிறதுக்காக எனக்கு அஞ்சாம் கிளாஸில் ஸ்பானிஷ் கற்றுக் கொடுப்பியான்னு கேட்டேன். தேவைப்பட்ட மொழியை நான் கற்றுக்குப்பேன். நான் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தெலுங்குக்காரர்கள், ரா வடசென்னை பூரா தெலுங்குக்காரங்க, மருத்துவ தெலுங்குன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
Fine sir.
தேவை.
Fine sir. இப்போ என்ன ஏது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு வந்து ரொம்ப நன்றி சார்.